Friends, Vennila new guessing 19/6/2025 result பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 998 8 14. இதே செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 705 8 14. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி நம்மளுக்கு வந்து 8 14 அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 994 வந்து 8 அடித்து 8 14 வந்து அன்சோல்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 705 அடித்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 814. இன்னும் ரெண்டு முறையும் இன்றைக்கி அடித்து ரெண்டு முறையும் இருந்து 814 தான் வந்திருக்கு. நம்ம என்ன கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சி போர்டுக்கு ஒரு சூப்பரான வெற்றி. நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் தான் பாஸு. இன்றைக்கி 8 14க்கு நம்மளுக்கு சி போர்டு ஒரு அருமையான வெற்றி. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 54 44ன்னு கொடுத்துட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 4 இல்லாமல் ஆட்டம் இருக்காது சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா புக்கிங் பார்த்தீங்கன்னா 73 58 82 97 12 இந்த ஒரு நம்பருக்கு இப்போ நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சார்ட் அனுப்பிச்சுடுவாங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா வின்னிங் அடித்தா ஆஃப் அன் ஹவரில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிடுவாங்க. இது இல்லாமல் இவங்கள்ட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. குரூப்லேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சார்ட்டு உங்களுக்கு எது வேணும் தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் சார்ட்டு உங்களுக்கு இல்லைனா கூட அவங்க நீங்கள் சார்ட்டு கேட்டிங்கன்னா கூட இவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாலும் சரி வின்னிங் அடித்து ஆஃப் அன் ஹவரில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிடுவாங்க. நம்பிக்கையான ஏஜென்சி, உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery 20/6/2025. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து நண்பர்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்க. ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்து நம்ம எவ்வளோ வின்னிங்கு கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும் வின்னிங் கொடுக்குற அன்னைக்கு மட்டும் தான் நம்மளை நினச்சி பார்ப்பீங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வின்னிங் இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க, சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க. நம்ம சேனலில் வந்து எவ்வளோ வின்னிங் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், 4 நாளில் உங்களுக்கு வின்னிங் வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்கும் நம்ம கொடுக்க போகிறோம். முடிஞ்சால் உங்களால் உங்களுக்கு கணக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம கொடுத்துருவோம் வின்னிங், அதுக்கப்புறம் நீங்கள் தான் ப்ளே பண்ணுறது தான் உங்களோட டவுட்டு. ஏன்னா வந்து அன்றைக்கி நீங்கள் போடாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தான் காசு நஷ்டமாக போயிடும். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 4 5, பி போர்டு பார்த்தீங்கன்னா 7 6, 7 4, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 6. நாளைக்கு நம்ம 2 காலத்தையே வச்சு எழுதிருக்கோம், 5 காலத்தை வச்சு எழுதிருக்கோம், 4 காலத்தை வச்சு எழுதிருக்கோம். நாளைய நம்பர் தான் 446 442 476 472. இதே 5 காலத்தில் பார்த்தீங்கன்னா 5 46 5 7 42 5 6 5 76 5 72. என்னோட களம் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 4 100% வருது.
உங்கள் கணக்கில் இருந்தால் 5 கலர் இருந்துச்சுன்னா 5 கலத்தை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 5 இல்லாமல் ஆட்டம் இருக்காது. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு வந்து 4 வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். இன்றைக்கி 4 கொடுத்தது பெருசு கிடையாது. நாளைக்கு கண்டிப்பாக 4 வரும். ஏன்னா வந்து இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாவது 4 வந்து கண்டிப்பாக நிப்பாட்டுவாங்க. அதுக்காண்டி 4 வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொறுத்த ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.